உலக உறவுகளுக்கு வணக்கம். யாழில் முதியவர் ஒருவர் தன்னை கருணை கொலை செய்யுமாறு ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். இந்த வேதனையான ஒரு பதிவு வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் சன சமூக நிலையத்தில் முதியவர் ஒருவர் தங்கியிருக்கின்றார். தற்பொழுது அவருக்கு ஒரு கால் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள் செய்தியில். அவரை முதியோர் இல்லங்களில் சேர்ப்பதற்கு அந்த கிராமத்தவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள். பழையில் ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கே மறுத்துவிட்டார்கள். வேறொரு முதியோர் இல்லத்திற்கு செல்லும் பொழுது கிராம சேவகரின் உறுதிப்படுத்தலுடன் செல்லும் பொழுது கூட வேறொரு முதியோர் இல்லத்திலும் மறுத்துவிட்டார்கள். அதன் பின்னர் கிராம மக்கள் அந்த சனசமூக நிலையத்திலேயே அவர் வைத்து பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு சோகமான பதிவாக இருக்கின்றது. இதன் காரணமாக முதியவர் ஆளுநருக்கும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளருக்கும் கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்திருக்கின்றார். என்னால் வாழ முடியவில்லை, என்னை நீங்கள் கருணை கொலை செய்து விடுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். எப்படி இருக்கிறது இந்த ஒரு தகவல்? எங்களுக்கும் இப்பொழுது இந்த செய்தியை பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. நிச்சயமாக தமிழ்கொடி மூலம் நாங்கள் இந்த முதியவருக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் யாரும் இல்லை என்று யாருமே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்கொடி தன்னுடைய சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றது. அதனால் யாழ் மண்ணில், அதுவும் மானிப்பாய் சனசமூக நிலையத்தில் இருக்கும் முதியவரை பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு நிலைமை இருக்கிறது என்பதுதான் வேதனையான பதிவாக நாங்கள் இதை தருகின்றோம். இதை ஒரு செய்தியாக நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன் இதை சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், உங்களை பெற்றவர்கள், உங்களை வளர்த்தவர்கள், உங்களுடைய உடன்பிறப்புகள் வயது முதிர்ந்த பின்னர் இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கு காரணம் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். இந்த முதியவருக்கும் யார் உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என்று இருப்பார்கள். ஆனால் யாருமே இரக்கப்படாத நிலையில்தான் தன்னை கருணை கொலை செய்து விடுங்கள் என்று சொல்லி அவர் எழுதிய அந்த வரிகள் என்பது எவ்வளவு வலியோடு அவர் எழுதியிருப்பார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதனால் இந்த சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாது. வெளிநாடுகளில் இந்த கருணை கொலை செய்யும் செயற்திட்டங்கள் இருக்கின்றது. சுவிஸில் கூட ஒரு இயந்திரத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். மரணம் என்பது வலிக்காமலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த இயந்திரத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதை அறிமுகம் செய்தும் இருக்கின்றார்கள். அதனால் விரும்பியவர்கள் இறக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புபவர்கள் அந்த இயந்திரத்தில் உறங்கிக் கொண்டே இறக்க முடியும் என்றுதான் அதை அறிமுகம் செய்திருந்தார்கள். அவ்வாறான நிலை வெளிநாடுகளிலும் இருக்கின்றது. இது எப்படி இருப்பினும் எங்களுடைய உறவுகள் யாரும் யாருமின்றி இருக்கக்கூடாது, அவர்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்று துணையாக நிற்பதற்கு ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டும். அந்த முதியவரை இன்னும் நாங்கள் சென்று பார்க்கவில்லை. நிச்சயமாக பார்க்க செல்லுவோம். முதியவர் என்று சொல்கிறீர்களே, அவருக்கு பேர் இல்லையா, ஊர் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைய தம்பி ஜெயக்குமார் என்பவரே மானிப்பாய் சனசமூக நிலையத்தில் தற்பொழுது ஊரவர்களின் உதவியோடு இருக்கின்றார் என்றுதான் பதிவாகி இருக்கிறது தகவல். இந்த தகவலை நாங்களும் பார்த்திருக்கின்றோம். நிச்சயமாக சென்று அந்த முதியவரை பார்வையிடுவோம். இறப்பு என்பது இயற்கையாகவே வர வேண்டும். நாங்கள் தேடி போகும் அளவிற்கு இந்த வாழ்க்கை வலி நிறைந்ததாக யாருக்குமே இருக்கக்கூடாது என்பதே எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அதற்காகத்தான் நாங்கள் எங்களுடைய சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.